பெண் பயிற்சி மருத்துவர் கொலை வழக்கில் சிபிஐ அதிகாரிகள் AIMS மருத்துவர்கள் உதவியை தேடி சென்றிருப்பதும், குறிப்பாக 3 பேர் இருக்கலாம் என வெளியான செய்தி இன்று ஒட்டுமொத்த நாட்டையும் உலுக்கியிருக்கிறது. கொல்கத்தா ஆர்ஜிகர் மருத்துவமனையில் பெண் மருத்துவர் பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டார். இந்த வழக்கின் முக்கிய குற்றவாளி sanjayroy. இந்நிலையில் இந்த கொலை சம்பவத்தில் ஒன்றுக்கு மேற்பட்டவர்களுக்கு தொடர்பு உள்ளதா என்பதை DNA மற்றும் தடய அறிவியல் சோதனை மூலம் மட்டுமே உறுதி செய்ய முடியும். இதற்கு எய்ம்ஸின் உதவியை சிபிஐ நாடியிருக்கிறது. AIMS அறிக்கை கிடைத்த பின்பே இந்த பாலியல் வன்கொடுமை கொலையில் ஒருவருக்கு மட்டும் தொடர்பு உள்ளதா அல்லது பலருக்கும் தொடர்பு உள்ளதா என்பது உறுதி செய்யப்படும். பாஜக செய்தி தொடர்பாளர் அமித் மாளவியா எக்ஸ் தளத்தில் விடுத்திருக்கும் தகவலில் கூறியிருப்பதாவது, குற்றவாளி sanjayroy சம்பவம் நடந்த அன்று காவல் ஆணையர் பெயரில் பதிவு செய்யப்பட்ட வாகனத்தை ஓட்டியிருக்கிறார். அதே காவல் ஆணையர்தான் இந்த வழக்கை முறையாக விசாரிக்காமல் தற்கொலை என கூறியிருக்கிறார். இச்சம்பவத்தின் போது அவருடன் முதல்வர் Mamata Banerjee தொடர்ந்து தொடர்பில் இருந்திருக்கிறார். இந்த வழக்கில் நியாயமான விசாரணை நடைபெற முதல்வர் மம்தா, கொல்கத்தா காவல் ஆணையர் இருவரும் பதவி விலக வேண்டும். இவர்களை சிபிஐ பாதுகாப்பில் எடுத்து விசாரித்து இவர்களின் போன் பதிவுகளை ஆராய வேண்டும். பெண் மருத்துவர் கொலையில் உள்ள சதியை வெளிக்கொணர அவர்களிடம் உண்மை கண்டறியும் சோதனையும் நடத்தப்பட வேண்டும். மருத்துவமனைக்கு வாங்கப்பட்ட டிபி மருந்துகள் அண்டை நாடுகளுக்கு அனுப்பப்பட்டு அதற்கு பதில் போலி மருந்துகள் பயன்படுத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. நுரையீரல் நிபுணரான பெண் மருத்துவர் நெஞ்சக மருந்து துறையில் நடைபெற்ற இந்த மோசடியை கண்டுபிடித்தாரா? இதுகுறித்து விசாரிக்கப்பட வேண்டும். இவ்வாறு அமித் மாளவியா கூறியிருக்கிறார். மொத்தத்தில் பெண் மருத்துவரின் கொலை புரியாத புதிராக நீண்டு கொண்டே செல்ல தற்போது மாணவர்கள் வீதியில் இறங்கி முதல்வர் Mamata Banerjee ராஜினாமா செய்ய வேண்டும் என தொடர் போராட்டத்தில் இறங்கியிருப்பது இதுவரை இரும்பு பெண்மணி என பேசி வந்த மம்தா பானர்ஜியை கலங்கச் செய்திருக்கிறது. விரைவில் இவை அனைத்திற்கும் சிபிஐ மூலம் உண்மை வெளிச்சத்திற்கு வரும் எனவும் கூறப்படுகிறது.
চোর মমতা হায় হায়, চোর মমতা হায় হায়, মমতা গদি ছাড়ো, মমতা গদি ছাড়ো, চোর মমতার বিরুদ্ধে ধর্ষকদের নেত্রীকে আমার মনের রক্ত, আমার বোনের রক্ত, আমার বোনের রক্ত, আমার বোনের রক্ত, মা বোনেদের রক্ত, ধর্ষকদের নেত্রীকে, রতিবালা আড়ির খুনিকে, রতিবালা আড়ির খুনিকে, রতিবালা আড়ির খুনিকে, দেবব্রত মাইতির খুনিকে, এই ধর্ষকদের নেত্রীকে।
চোর মমতার বিরুদ্ধে। আমার বোনের রক্ত, আমার বোনের রক্ত, আমার বোনের রক্ত, আমার বোনের রক্ত, আমার বোনের রক্ত। আমার।
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.